அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மூன்றே நாட்களில் நமது அத்துணை துஆக்களையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் மூன்று நாள் நியத்து வைங்க. இந்த சூறாவை நீங்கள் மூன்று முறை மட்டும் ஓதினா போதும். ஆனால் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் மூன்று நாட்கள் முடியறதுக்கு முன்னாடியே அல்லாஹால உங்களோட பெரிய தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே எந்த ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் இதை நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். அந்த சூறா என்ன அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான் சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹாவை முன்னிட்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையுமே அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த சூறாவை நம்ம கையில் எடுத்து நம்ம நம்பிக்கையோடு ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த சூறாவிற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதை கொண்டு நம்ம எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் நியத்து வச்சு ஓத ஆரம்பிங்க. உங்களோட அத்துணை தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இப்போது இந்த சூறாவை நம்ம எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சூறாவை மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் மூன்று முறை ஓதணும். ஒரு முறை நீங்கள் இந்த சூறாவை முழுக்க ஓதி முடித்த உடனேயே இந்த ஒரு அற்புதமான திக்கரை நீங்கள் நூறு முறை ஓதணும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு திக்ரு தான் அல்ஹம்துலில்லா. இந்த திக்கரை நீங்கள் நூறு முறை ஓதிட்டு திரும்பவும் சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை, இந்த திக்கரை நூறு முறை, திரும்பவும் சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை, அல்ஹம்துலில்லாவை நூறு முறை, இப்படி இந்த சூறாவை மூன்று முறையும் இந்த திக்கரை நீங்கள் முந்நூறு முறையும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களோட அத்தனை தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் எப்போ அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்கு நன்றி சொல்கிறோமோ அல்லாஹ் அதை விட பல மடங்கு நமக்கு கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கானாம். எனவே அல்ஹம்துலில்லாவை நம்ம வாழ்க்கையில் அதிகப்படுத்தினாலே போதும், நம்ம கேட்குற அத்தனை விஷயங்களையுமே அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கி கொடுத்துருவான். ஆனால் இது நம்மள பலருக்குமே தெரியறது கிடையாது. இன்னும் சூரா ஃபாத்திஹாவை ஒரே ஒரு முறை ஓதனாலே அல்லாஹ் மகிழ்ச்சி அடைந்து நமது விருப்பங்களை பூர்த்தியாக்குவான். ஏன்னா அல்லாஹ்வே சத்தியமிட்டு சொல்கிறான் இல்லையா, சூரா ஃபாத்திஹாவை ஓதிட்டு யார் கேட்குறீங்களோ அவங்களுடைய துஆவை நான் கபூலாக்கி தருவேன்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சத்தியமிட்ட இந்த அற்புதமான சூறாவை இந்த திக்ரையும் சேர்த்து நீங்கள் ஓதி பாருங்க.
மூன்றே நாட்கள் போதும், உங்களோட மிகப்பெரிய தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இது போல் மூன்று நாட்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. எனவே இந்த சிறப்பு மிகுந்த சூறாவையும் இந்த சிறந்த திக்ரையும் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு இந்த ரஜபு மாதத்தில் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.